நம்ம ஊரில் புயலே வந்துருச்சு. இங்கே இங்கே பாருங்கள், நம்ம இடமெல்லாம் என்ன ஆயிடுச்சு, என்ன கண்டிஷனில் கிடக்குன்னு. இங்கே பாருங்கள், நம்ம வீடெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்கள்.
அரை மணி நேரம் தான் பேஞ்சிச்சு.
அரை மணி நேரம் தான், அரை மணி நேரம் பேஞ்ச மழைக்கு நம்ம வீடெல்லாம் என்ன கண்டிஷனுக்கு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், வீடை காமிக்கிறேன். சுத்தம் வீட்டெல்லாம் தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலை. இங்கே பாருங்கள், நிசா ஒவ்வொன்றா வெட்டி விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்கள், நம்ம பைக்கெல்லாம் மிதந்து ஃபுல்லாக எல்லாம் தண்ணி, வீடு ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், நிசா அதான் ஒன்று ஒன்றா வெட்டி விட்டுக்கிட்டு இருக்கா. இதாங்க இங்கே ஒரு பிரச்சனையே. ஆனால் மண் அடித்து போட்டிருந்தோம்னா இது மாதிரி வராது.
பள்ளம் பள்ளமா இருக்காது, நீட்டா இருந்தது.
ஆமாம், செடியெல்லாம் போய் வெட்டி விடு, தண்ணியெல்லாம் கொஞ்சம்
அண்ணா தனியா வாட்டணும்.
செடியில் உள்ள தண்ணியை கீழே வடித்து விடு, அழுவி போயிடும்.
எப்படி வடிக்க?
அ தண்ணி அது ஓட்ட ஓட்டையில் நிற்கிதுல்ல, அதெல்லாம் வலிச்சு விடணும். இங்கே பாருங்கள், தர்ணீஸு ஸ்கூல் முடிஞ்சப்போ தான் கூட்டிகிட்டு வந்தாச்சு தர்ணீஸை.
அது ஒன்றும் ஆகாது.
நம்மள்ட்ட அடுப்படியை பாருங்கள், அடுப்பு என்ன கண்டிஷனில் இருக்குன்னு.
நல்ல வேளை தண்ணி எல்லாம் உள்ள போயிடுச்சு.
அடுப்புக்குள்ளெல்லாம் தண்ணி போயிருச்சு.
காலையில தான் அடுத்தது
ஆமாம், கோழியெல்லாம் இருக்கா, கோழியெல்லாம் இருக்கா, மவுத்தாயிருச்சா? நிசா வச்ச பூச்செடி, இட்லி பூச்செடியெல்லாம் எல்லாம் முழுந்தி கிடக்கு.
முழுகி கிடக்கு.
இந்த மழைக்கே
ஏய் சும்மா போட்டு பள்ளத்தை இது பண்ணாதடா.
ஏய் சும்மா போட்டு கீறி விடாதடா, சும்மா போட்டு எதுக்குடா கீறி விட்ற?
தண்ணி போய்கிட்டு இருக்கு, அதுல போட்டு வட்டு வட்டுங்கிறான்.
அவன் குடிக்கிற தண்ணி பூரா என்ன ஆயிடுச்சு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம்
என்ன ஆச்சு குடிக்கிறது?
இங்கே டேபிளை ஆண்டி இப்படி மழையில் நனைய விட்ட ஆண்டி அன்னதான வீடியோலாம் எப்படி எடுக்கிறது?
நீ தான் எடுத்து போடணும் அக்கறை இருந்தா.
ஆ, செடி எல்லாம் தண்ணி ஃபுல்லாகி நிற்கிது.
செல்வா இது பண்ணுனனால ஏன்டா அது போய்
ஏன்டா
அங்க போயிட்டு இருக்க தண்ணிய போய் வெட்டுறான், இங்க போயிட்டு இருக்கிறத தண்ணிய ஏன் சும்மானே இருக்க முடியாது.
ஹோம்ஒர்க் இருக்கா உனக்கு கொடுத்துருக்காங்களா?
போய் பதினஞ்சாம் இப்ப பன்னெண்டாவது பண்ண சொல்லிட்டியா?
ஹோம்ஒர்க்கே கொடுத்துட்டாங்க.
எழுதிட்டியா?
ஸ்கூல் ஹோம்ஒர்க்கே கொடுத்துட்டாங்க.
அப்போ ஹோம்ஒர்க் எழுது, கை கழு கை காலை கழுவிட்டு போய் ஹோம்ஒர்க் எழுது.
எழுது. நான் வந்து காப்பி வச்சு தரேன், நீ உட்காந்து ஹோம்ஒர்க் எழுது.
ஆமாம், காப்பி வச்சு தரோம். இந்த கண்டிஷன் ஆயிடுச்சுங்க நம்ம வீடு.
பாத்திரம்லாம் கழுவல, கழு கழுவிட்டு இது பண்ணி தரேன். மழை பெஞ்சனால கழுவல பாத்திரம்லாம்.
குட்டி மழைக்கே எப்படி இருக்குன்னா பெரிய மழை பெஞ்சா என்ன ஆகும் சார்?
அடைமழையெல்லாம் பிடிச்சி விட்டால் அவளைத்தான் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டியது.
வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது, வீட்டுக்கு வெளியிலையும் இருக்க முடியாது. என் வெத்தலை செடியெல்லாம் அழகழகாக வச்சுருந்தேன், எல்லாம் இதாகிடுச்சு எல்லாம்.
அழகழகா வச்சுடு. இப்ப அது மாதிரி தென்னை மரத்தையும் தாண்டி போய்கிட்டு இருக்கா, ஆனா இலையும் காணோம்.
அது எல்லாம் நீங்கள் அந்த ஆஞ்சநேயருக்கும் பெருமாளுக்கும் வெட்டி வெட்டி கொண்டு போய் வச்சிங்கன்னா வாழை மரம் சாஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல நீ ஏன் இந்த கோலத்துல நிக்கிற?
நான் எப்படி நிற்கிறேன்? ஏன் அப்போ நனைஞ்சு போயிருச்சு எல்லாம், என்ன பண்ணுறது? ஆமாம், இங்கே பாருங்க, வாழை மரம் லைட்டாக சாஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
செல்வ அவ்வை சண்முகி மாதிரி இப்படி போட்டு நிக்கிறாரு. சாஞ்சு போகல, இந்த அது தார் விட்டுருக்கா, அதுதான் உழுவ போகுதுன்னு நினைக்கிறேன் தகரத்துனால.
சரி, ஓகே, வேற என்ன? அந்த வேப்ப மரம் வேற இதில் உழுவுற மாதிரி இருக்குது.
அதான் அந்த மாமன் வந்து வெட்டுறேன்னு இருக்காங்களாம்.
சரி, பார்ப்போம் பார்ப்போம். இல்லாட்டி நாளைக்கு காலைல நம்ம இது வேணால் பண்ணி விடுவோம்.
அதெல்லாம் ஏறிலாம் பண்ண முடியாது, ஏறி தான் பண்ணணும். அன்னைக்கு அவங்களே அளக்க வச்சு இழுத்து பார்த்தாங்க, இழுக்க முடியலன்னு.
விடு விடு, நம்ம ஏறி வெட்டி பார்ப்போம்.
வேப்ப மரம் இழுக்க முடியாது.
கஷ்டம்தான், வீடு மேலே விழுந்துச்சுன்னா சிக்காயிரும். சரி, வேற என்ன? அவ்வளோதான். ரொம்ப அன்கண்டிஷனாக ஆயிடுச்சுங்க வீடு இன்னைக்கு. தீபாவளி அதுவுமா இத்தனை நாளில் போனோம்.
இத்தனை நாள் ஆனதே இல்லை, ஆயிருக்கு நீ வாத்தது இல்லைன்னு.
சொல்லு, முன்னாடியே உட்காந்துருச்சு.
அப்பப்போ அங்கங்கே வண்டி கிண்டி போயிடுறதுனால ஒன்றும் தெரியலை. போன வருஷம்லாம் நான் இல்லை இல்லை போன வருஷம் தீபாவளிக்கு அன்னைக்குன்னு தான் வந்தேன். தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இந்த மாதிரி இப்போ
தீபாவளி இல்லை, இந்த வருஷம் இல்லை, அதுக்கும் போன வருஷம்.
போன வருஷமே இங்கேருந்து வந்தேன். வசந்தத்தில் வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது.
ஆ நீயும் கொண்டாந்து வந்தது
ம் பைத்தியம், நல்ல சரியான பைத்தியம். தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க போன வருஷமும் வந்தேன் வண்டி ஓட்ட போயிட்டு.
இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு வாரங்கிறப்ப நீ வந்த, அதுக்கப்புறம் தான் உங்க அண்ணன் வந்தான்.
அதனால் எனக்கு தெரியலை, அதனால் ஒன்றும் தெரியலை. சரி ஓகே, உங்கள் ஊரெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எங்கள் ஊர் இப்படிதான் இருக்கு பாருங்க, அவ்வளோதாங்க.
பாய்.
உங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
லோலங்க
ஓகே பாய்ங்க.
வணக்கங்க. நீங்கள் காலைல சேத்து புண்ணு வந்துருங்க.
தெரியுங்கோ, போய் நைட்டு தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டோம்னா வராது.
நான் இல்லை தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறேன், நீ எப்படி தேய்ப்ப? ம் வாடா டேய்.
வடாடே.